C S K அணியில் நடக்கப் போகும் அதிரடி மாற்றங்கள். அடுத்த போட்டி கேகேஆரோட சென்னையில் நடக்கப் போகுது. ஸோ இந்த போட்டிக்கான பிளேயிங் லெவனில் இளம் வீரர்கள் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன்னா யங்ஸ்டர்ஸை தான் இனிமேல் நம்பி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ மற்ற மூத்த வீரர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஆடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. முன்ன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேட்ச் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஃபீல்டிங் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. பவுலிங்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, பேட்டிங் சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணோம் அப்படின்னா இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வந்து அந்த இடத்துல மேட்ச் பண்ணால் மட்டும்தான் ரொம்ப ரொம்பவே முக்கியமான இருக்கும். அடுத்து வரக்கூடிய எல்லா போட்டிகளுமே டோ ஆர் டை போட்டிகளாக இருக்குது. கண்டிப்பாக கட்டாயமாக ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சிஎஸ்கே அணி இருக்காங்க. ஸோ அதனால் இந்த மிடில் ஆர்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு யங்ஸ்டர்ஸை உள்ளே கொண்டு வரது தான் கரெக்டான விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நிர்வாகம் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். இப்போ கூட இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா அப்போ வேற எப்போ தான் கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ரொம்பவே ஒஸ்ட்டாக கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முன்னணி வீரர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஃபீல்டிங் ஒஸ்ட்டாக இருக்கு, ஒரு பவுலிங் கொடுக்கறதுல ஒஸ்ட்டாக இருக்கு, அதே மாதிரி ஒரு பேட்டிங் லைனப் கொண்டு வரதுலையும் ஒஸ்ட்டாக இருக்கு. ஏன் அவர் வந்து ஓப்பனிங் வந்து வராமல் அவர் வந்து ஒன் டவுன் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ அவர் ஓப்பனிங் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்னா பவர் பிளேல அவருடைய அக்ரெசிவான ஆட்டம் நல்லா இருக்கும், மிடில் ஆர்டர்லையும் செம்மையாக ப்ளே பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி டெத் ஓவரில் எல்லா இடத்துலையுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்ல சீசன் ஃபுல்லுமே கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து அவர் வந்து ஒன் டவுன் போனார் அப்படின்றதுக்கான பல கேள்விகள் வந்து அவருக்கு என்னதான் நியாயமான முறையில் பதில் சொன்னாலுமே சிஎஸ்கே ரசிகர்கள் இதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த ஓப்பனிங் பேர் பர்ஃபெக்டாக இருக்குது, அதை ஏன் மாற்றினாங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் இந்த மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேல் கேள்வி வச்சுட்டு இருக்காங்க. பார்ப்போம் எந்த மாதிரியான லைனப்பை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாரு. ஸோ அணியில் வந்து மாற்றங்கள் இருக்க போகுதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா முன்ன மேட்ச் வந்து தோத்ததுக்கு காரணமே ஃபீல்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். மும்பை அணி வந்து என்ன தவறுகளை பண்ணாங்களோ அதே தவறுகளை வந்து சிஎஸ்கே அணியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபீல்டிங்கில் ஏகப்பட்ட கேட்ச் மிஸ்ஸுங்க. அந்த ஒரு போட்டியில் பஞ்சாப் எதிரான ஒரு போட்டியில் மட்டுமே கிட்டத்தட்ட ஏழு எட்டு கேட்ச் மிஸ் பண்ணாங்க. அந்த கேட்ச் மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நூறு ரன் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க பஞ்சாப் அணி. ஸோ அதனால் சிஎஸ்கே அணி கண்டிப்பாக ஃபீல்டிங்கில் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வந்தால் மட்டும்தாங்க மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். ஸோ என்னதான் பவுலிங்கும் என்னதான் பேட்டிங் ஆனாலுமே ஃபீல்டிங் தான் முக்கியமாக மேட்சை மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் ஃபீல்டிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் கட்டாயமாக வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. என்ன ஒன்று, அடுத்து எல்லா போட்டியுமே ஜெயிக்கிறன்ற ஒரு சுச்சுவேஷனில் சிஎஸ்கே அணி வந்து ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் சிஎஸ்கே எப்படி ஆட போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் இருக்க போகுது அப்படின்றது அடுத்தடுத்து வரக்கூடிய நம்ம அப்டேட்டில் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு கொல்கத்தாக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி எப்படி ஆட போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏற்கனவே ஹோமில் வந்து நாலு போட்டிகளில் வந்து நாலாவது போட்டி நடக்க போகுது. நாலாவது போட்டியில் இரண்டு போட்டி தோல்வி சந்திச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு கேகேஆரோட நடக்க போகுது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி டாஸ் வின் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு வெற்றி பெறுவதற்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சிஎஸ்கே பிளேயிங் லெவன் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ நாளை நடக்கக்கூடிய கேகேஆர் அணிக்குடான போட்டியில் எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரியான பேட்டிங் லைனப் அனுப்புனா நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.